அம்மா, என்ன வேலை நடக்குது?
என்னம்மா? புளியாம்பழம் கோதை எடுக்கிறோம்மா தட்டுறதுக்கு.
அப்படியா?
ஆமாம், கோதை எடுத்து தட்டினாதான் புளி கெடாமல் நல்லா இருக்கும்.
ஆ, அப்படியா?
ஆமாம்மா.
புளி நல்லா கொட்டா கொட்டானா இருக்கு.
ஆமாம்மா, கொட்டா.
காட்டுங்கம்மா புளியை.
இந்த காட்டுறேம்மா.
ஆ, நல்லா நெட்டு நெட்டு புளியாத்தான் இருக்குது. இப்படி உரிக்கணுமா?
நல்லா நெட்டு நெட்டு புளிதாம்மா.
எப்படி கோது உரிக்கணும்?
இப்படிதான் நார் எடுக்கணும்.
இதுதான் அந்த கோது உரு கோதா, புளி கோதா?
ஆ, புளிக்கோது.
ஆ, காட்டுங்க, கோதை எடுத்ததை காட்டுங்க. இது அப்படியே நல்லா பக்குவமாக இன்னும் அருவாமனையை வச்சா அரியலாம், சுத்தியலை வச்சும் தட்டிக்கலாம்.
சுத்தியல்லையும் வச்சு தட்டிக்கலாம், அருவாமனையிலையும் அரைஞ்சிக்கலாம்.
ஆ சரி, எல்லாத்தையும் உரிங்க கோது.
அப்போ தான் பதம் நல்லா இருக்கும். ம், எடுத்துருவோம்மா.
ஆ, இப்போ எல்லாத்தையும் கோதை எடுத்துருவோமா? இப்போ பாருங்கள், அம்மா வந்து புளியில் அந்த கோதெல்லாம் எடுத்துட்டு காய வச்சு தட்டிக்கிட்டு இருக்காங்க. புளி வந்து நம்மளுக்கு அன்றாட சமையலுக்கு யூஸ் ஆகிறது தான். புளி இல்லாமல் நம்ம என்ன குழம்பு வைக்கிறோம்? ரசம், புளிக்குழம்பு, சாம்பார், எந்த குழம்பு வச்சாலும் அதில் ஒரு கொட்டை புளியை நம்ம ஊற்றி குழம்பு வச்சா தான் அந்த டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் புளியை வந்து நல்லா பங்குடுபடுத்தி நம்ம வச்சுக்கிட்டோம்னா நல்லது. புளி சாதம்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அம்மா, எல்லா புளியும் தட்டிட்ட போல இருக்கு.
என்னம்மா? ஆமாம்மா, தட்டி விதை எடுத்து
ஆ, விதையெல்லாம் எடுத்தாச்சு.
வச்சாதான் நல்லா இருக்கும்.
இந்த டப்பாவில் போட்டுக்கலாமா?
ஆ, டப்பா இல்லாமல் போடணும்.
ஆ
இந்த.
ஆ, இது தலையிலேக்கு ஊற்றிருந்தா தொடக்கூடாதாம்மா?
ஆமாம்மா,
இது என்ன செய்யும்?
வந்து வச்சிரும்.
வண்டு பூச்சி வச்சிரும். ஆ, சுத்தியலில் வச்சு தட்டி
சுத்தமாக விதைய எடுத்து இப்படி வச்சுக்கிட்டோம்னா வருஷ கணக்கில் நல்லா இருக்கும்.
ஆ தலை ஊற்றுற நேரத்தில் மட்டும் புளியை கொஞ்சமாக வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். வேறு இதில்
ஆமாம்மா, ஆமாம்மா.
ஒரு விதை கூட இருக்கக்கூடாது, இருந்தால் பூச்சி வச்சிரும்.
பூச்சி வச்சிரும்.
நீ வாட்டி வை. புளி வேலையெல்லாம் முடிஞ்சாமா?
ஆ, முடிஞ்சுமா.
ஆ, சுத்தியலில் தட்டுறது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. நம்ம அருவாமனையில் அரியறதை விட சீக்கிரம் வேலை முடிஞ்சிருது.
சுத்தி சுத்தி எல்லாம் தட்டினாமா நல்லா இருக்கும்.
ஆ, புளியை வாங்கி நம்ம இது மாதிரி காய வச்சு கோதை எடுத்துட்டு தட்டி விதையெல்லாம் நம்ம தனியாக எடுத்துட்டு வச்சுக்கிட்டோம்னா ரெண்டு வருஷம் ஆனாலும் புளி கெடவே கெடாது. புளி வந்து நம்ம மென்சஸ் டயத்தில் மட்டும் நம்ம கொஞ்சம் புளியை தனியாக முன்னாடியே எடுத்து வச்சுக்கிறணும். எல்லா புளியிலையும் நம்ம கை போட்டோம்னா புளி வந்து பூச்சி வச்சு கெட்டு போகும். அதுக்காக நம்ம தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறணும். அந்த டேட் வரும்னு நம்ம ஒரு தட்டி மறுநாள் லேட்டாகிடுச்சுன்னு மறுநாள் தான் பெரட்டுறீங்க அம்மா, விதை எடுத்தீங்க.
ஆமாம், எப்போ வேணாலும் எடுக்கலாம்.
ஆ, Okay, thanks.
தட்டினோடனே எடுக்கலாம்.
இன்னும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.